ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு the guidance of the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆவியின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் ஆவிக்கேற்றபடி ஆவிக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். ஆகவே ரட்சிக்கப்பட்ட சிலரால் ஆவிக்கேற்றபடி அவர்களால் நடக்க முடியவில்லை. அதுக்கு காரணம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் வழிநடத்தலும் ஆலோசனையும் புத்திமதிகளும் இல்லாததுக்கு அதுக்கு காரணம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு நடத்துகிறவராக இருக்கிறார். நமக்குள்ளே ஆவிக்குரிய சிந்தையை தருகிறவராக இருக்கிறார். மாம்ச சிந்தை மரணம் என்று வசனம் சொல்கிறது. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் அவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள் என்று வசனம் சொல்கிறது. இன்றைக்கு சில கிறிஸ்தவர்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நடப்பதனாலே அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறார்கள். அந்த மாம்சத்துக்குரிய சிந்தையை ஜெயிப்பதற்கு என்ன வழி? பரிசுத்த ஆவியானுடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்ம நம் மீது அவர் ஆளுகை செய்கிறார். அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். ஆவிக்குரிய சிந்தையை நமக்குள்ளே தருகிறார். அந்த மாம்ச சிந்தையை ஜெயிப்பதற்கான கிருபையும் வல்லமையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள தருகிறார் என்பதை பார்க்கிறோம். அப்போ ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரியவர்கள் என்று பெயர். காரணம், அவர்கள் ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே ஆத்மாவில் மரித்து கிடந்த அவர்களை பரிசுத்த ஆவியானவர் அவர்களை உயிர்ப்பித்து ஆத்மாவை ஆத்மாவிலே ஜீவன் தந்து அவர்களை வாழ வைக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் பாவத்துக்கு மரித்தவர்களாக நீதிக்கு பிழைத்தவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அந்தகார இருளில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியாக அவரிடத்துக்கு நம்மை வர வைத்திருக்கிறார். ஆகவே நாம் ஒளியின் பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. கொரிந்து சபை விசுவாசிகள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருந்தார்கள், வரங்களை பெற்றிருந்தார்கள்.
அபிஷேகத்தை பெற்றவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாக நடந்து கொண்டார்கள். அதனாலே பவுல் மிகவும் வேதனையோடு கூட இந்த வார்த்தையை சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்றில், நீங்கள் மாம்சத்துக்கு உரியவர்களாக இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று அவர்களை பார்த்து சொல்கிறார். அப்படி என்றால் ஆவிக்குரியவர்களாகிய நாம், பரிசுத்த ஆவியை பெற்றவர்களாகிய நாம் ஆவியானுடைய கட்டுப்பாட்டுக்குள் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த கொரிந்து சபையார் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருந்தார்கள், வரங்களை பெற்றிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மாம்சத்தின்படி நடந்தார்கள். ஆகவே பவுல் அவரிடத்தில் சொல்கிறார், வரங்கள் நீங்கள் எத்தனை பெற்றிருந்தாலும் ஆவிக்கேற்றபடி நடாவிட்டால் அதனாலே மற்றவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது என்று சொல்கிறார். ஆகவே எந்த பயனும் இல்லை. ஆவினால் நடத்தப்படுவது என்பது பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்த நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்களுடைய மனம், சித்தம் மற்றும் உணர்வுகளை ஆளுகை செய்யக்கூடியவராக இருக்கிறார். உதாரணத்துக்கு ஆவியானவர் உங்களுக்கு ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றுத்தர விரும்புகிறார். ஆனால் நீங்களோ வேதத்தையே வாசிக்காது இருந்தால் அவர் எப்படி வசனத்தை கற்றுக் கொடுக்க முடியும்? சத்தியத்தை எப்படி அவர் கற்றுக் கொடுக்க முடியும்? ஆகவே நாம் சத்தியத்தை கற்றிருந்தால் மட்டுமே ஆவியானவர் ஏற்ற வேளையிலே அந்த வசனத்தை நமக்கு ஞாபகப்படுத்துவார். ஞாபகப்படுத்தி நம்மை எச்சரித்து, கண்டித்து, உணர்த்தி, போதித்து, புத்தி சொல்லி நம்மை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே வேதத்துக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அனுதினமும் நாம் ஒழுங்கான வேத வாசிப்பு நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீங்கள் கடைபிடிக்கும் போது ஆவியானவர் உங்களுக்கு தெரியாத மறைவான காரியங்களை, ஆவிக்குரிய சத்தியங்களை அவர் உங்களுக்கு அழகாக போதித்து கற்றுத்தந்து நடத்துவார். இரண்டாவது காரியம், நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று வசனம் சொல்கிறது. ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவுக்கு நாம் சாட்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு தேவையான பலனை, கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் அவருக்கு சாட்சியாக வாழ முடியும். அப்படி என்றால் ஜெபிக்கும் போதுதான் தேவன் நமக்கு புது கிருபைகளையும் புது பலனையும் நமக்கு தருகிறார். ஜெபிக்காத ஒருவருக்கு எப்படி ஆண்டவர் புது கிருபையும் புது பலனையும் தர முடியும்? ஆகவே ஒழுங்கான ஒரு ஜெப வாழ்க்கையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தினந்தோறும் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக நாம் மாறுவோமானால் அனுதினமும் நமக்கு வேண்டிய புது கிருபைகளை, புது பலனை நமக்கு தருவார். அப்பொழுது அனுதினமும் நாம் சந்திக்கிற புதிய பிரச்சனைகளை, புதிய சவால்களை நாம் எளிதாக அவைகளை ஜெயித்து விட முடியும். நமக்கு விரோதமான பாவ சோதனைகளை, நமக்கு விரோதமான போராட்டங்களை நாம் ஜெயிப்பதற்கான ஒரு கிருபையும் வல்லமையும் பலனையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்தருளுவார்.
அப்போ வேதத்துக்கும் ஜெபத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிறவராக இருக்கிறார். உங்களை பலப்படுத்தி நடத்தக்கூடிய, வழி நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். முதலாவது, அவர் தம்முடைய வேத வசனத்தை கொண்டு நம்மை வழி நடத்துகிறார். The Holy Spirit guides you through His Holy Scripture. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய ப- பரிசுத்த வேத வசனத்தின் மூலமாக உங்களை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் அனுதினமும் படிக்கின்ற வேத வசனத்தை அவர் சூழ்நிலைக்கு ஏற்ப அதை பயன்படுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் ஐந்து வருடம் வேதத்தை தொடர்ந்து நீங்கள் ஐந்து முறை வேதத்தை படித்திருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஆறாவது வருடமும் நான் படிக்க வேண்டுமா என்று நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஆறாவது வருடமும் நீங்கள் படிக்க வேண்டும். அனுதினமும் நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு வசனமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற பல சூழ்நிலைகளில் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறவராக இருக்கிறார். வசனம் சொல்கிறது, யோவா யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கும்போது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்று வசனம் சொல்கிறது. அப்போ சத்திய ஆவியானவர், அவருக்கு பெயர், பரிசுத்த ஆவியானவருக்கு பெயர் சத்திய ஆவியானவர், the spirit of truth. அவர் என்ன செய்கிறார்? அவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறார். அப்படி என்றால் வேதத்தில் ஏராளமான உபதேசங்கள் இருக்குது, ஏராளமான சத்தியங்கள் இருக்குது. நம்ம ஏஜி ஸ்தாபனத்தில் பதினாறு அடிப்படை உபதேசங்களை நாம் பின்பற்றுகிறோம். ஆகவே இந்த வேத சத்தியங்கள் எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அப்படி போதிக்கும்பொழுது அவர் உங்களை அந்த நல்ல சத்தியத்துக்குள்ளே உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் வேத வசனங்களை வேத வசனத்தின் மூலமாகத்தான் ஆவியானவர் நம்மை நடத்த விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு விசுவாசி தன் இக்கட்டான ஒரு நிலைமையில தேவனை நம்புவதற்கு பதிலாக அவர் நம்பி ஒரு மனிதன் மேலே, ஒரு நபர் மேலே அவர் அவர் நம்பிக்கை வைத்திருப்பாரானால் பரிசுத்த ஆவியானவர் அவர் படித்த வேத வசனத்தின் மூலமாக அவருக்கு ஞாபகப்படுத்துவார். உதாரணத்துக்கு சங்கீதம் நூற்று பதினெட்டு எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வசனம் சொல்கிறது. நம்முடைய அப்போ அவனுடைய இக்கட்டான சூழ்நிலை ஒரு விசுவாசி மனுஷனை நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் இந்த வசனத்தை கொண்டு பேசுவார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது தான் நலம். வேதத்தினுடைய மைய வசனமே இதுதான். முழு வேதாகமத்தினுடைய மைய வசனமே இந்த வசனம்தான்.
அப்போ பாருங்க, ஒரு மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கும் போது அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். ஆனால் அதே கர்த்தர் பேரில் அவர்கள் பற்றுதல் பற்றுதலாக இருக்கும்போது ஆண்டவர் ஏராளமான மனிதர்களை அவர்களுக்கு உதவி செய்ய அவர்களுக்கு அனுப்புவார். அதுதான் உண்மையான வழி நடத்துதல். அப்போ ஆவியானவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனை நாம் முற்றிலும் சார்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய பிரச்சனையில் அவர் நமக்கு உதவி செய்து நம்மை பலப்படுத்தி நமக்கு தேவையான அனுகூலமான வழிகளை நமக்கு உண்டாக்கி அவர் நம்மை வழி நடத்துவார், ஜெயிக்க பண்ணுவார். அந்த நம்முடைய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வருவார். நம்முடைய கஷ்டத்தில் நெருக்கத்தில் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆவியானவர் நமக்கு பலப்படுத்துவார் என்பதை பார்க்கிறோம். இதுக்கு வேதத்தில் ஏராளமான உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். யோசேப்பை பார்க்கும்போது அவர் அந்த சிறைச்சாலையில் இருக்கும்பொழுது ரெண்டு பேர் இருந்தார்கள். ஒருவன் சுயம்பாகியம், சமையல் அறையில் வேலை செய்யக்கூடியவர். ஆனால் இருவருக்கும் அவர்கள் கனவு வந்தபோது ரெண்டு பேருக்குடைய கனவையும் அவர் விவரித்து சொன்னார். அவர் சொ யோசேப்பு சொன்ன கனவின்படியே அது பலித்து விட்டது. அப்பொழுது அந்த சுயம்பாகியனிடத்தில் இந்த யோசேப்பு சொல்கிறார், நீ என்னை வெளியே போன பிறகு என்னை நினைத்துக்கொள் என்று சொல்கிறார். ஆனால் அவன் மறந்தே போயிட்டான், மறந்தே போயிட்டான். ஆனால் கர்த்தரை அவர் விசுவாசித்து யோசேப்பு இருக்கும்பொழுதுதான் கர்த்தர் என்ன செய்தார்? பார்வோன் ராஜாவுக்கு வந்த கனவை வெளிப்படுத்த இப்பொழுது யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வரும்படிக்கு கர்த்தர் அனுகூலம் பண்ணினார். ஆகவே மனுஷன் மறந்து போவான். மனுஷன் மனுஷனுடைய சுபாவமே மறந்து போகிற ஒரு சுபாவம். ஆகவே நாம் தேவன் பேரில் பற்றுதலாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இரண்டாவது உதாரணத்தை பார்க்குறோம். கர்த்தரை விட நாம் இந்த உலக பொருட்கள் மீது பணத்தின் மீது நாம் நம்பிக்கை வைக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே பேசுவார். மார்க்கு சுவிசேஷம் எட்டு முப்பத்தி ஆறு, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கர்த்தர் மேலே இருப்பதை விட பணத்தின் மேலும் இந்த உலகப் பொருட்கள் மேலும் போகும்போது இந்த வேத வசனம் நமக்கு உணர்த்தும். ஒரு வாலிபன் ஓடி வந்து இயேசுவிடத்தில் கேட்கிறான், இயேசுவே, நான் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறேன். இயேசு சொல்கிறார், நீ இந்த நியாயப்பிரமாண கற்பனைகளெல்லாம் கைக்கொள் என்று சொல்லும்பொழுது அவன் என் சிறு வயது முதல் நான் கைக்கொள்கிறேன் என்று சொன்னான். மீண்டுமாக ஆண்டவர் அவனிடத்தில், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ உனக்குள்ளதை விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லும் பொழுது அவன் துக்கமுகமாய் போய்விட்டான். ஆண்டவருக்கு அவன் பதில் சொல்லவே இல்லை. அப்படி என்றால் அவனுடைய நம்பிக்கை எல்லாமே எதில் இருக்குது? பணத்தின் மேலும் உலக பொருட்கள் மேலும் அவனுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆண்டவர் பேசுகிறார், நீ அவைகளை விட்டு கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இரு. கர்த்தரை பின்பற்ற வேண்டுமானால் நீ கர்த்தரை தான் நம்ப வேண்டும். கர்த்தர் தான் உனக்கு எல்லாமே. அவர்தான் உன்னை வழி நடத்துகிறவர், உன் தேவைகளை சந்திக்கிறவர், அவர்தான் உன் கூட இருக்கிறவர் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும்.
என்பதற்காகவே ஆண்டவர் அதை விட்டுவிட சொன்னார். ஆனால் அவனால் விட்டுவிட முடியவில்லை. அதனாலே அவன் இயேசுவை பின்பற்ற முடியவில்லை. ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நிறைய அநேக விசுவாசிகள் இப்படித்தான் தவறான முடிவுகளை எடுத்து உலக பழக்க உலக பொருட்கள் மேலே நம்பிக்கை வைத்து கர்த்தரை மறந்து போகிறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். சத்திய ஆவியானவர் இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் மேல் விசுவாசமாக இரு என்று நம்மை என்ன செய்கிறார்? அந்த உலக பொருட்கள் மேலே, பணத்து மேலே இருக்கிற அந்த ஃபோக்கஸை எடுத்து இப்போது நம் கிறிஸ்து மேலே நம்ம நம்முடைய கவனத்தை செலுத்தும்படிக்கு நம்மை வழிநடத்துகிறார் ஆவியானவர். மூன்றாவது பார்க்குறோம், பாவ சோதனைகள் நமக்கு விரோதமாய் வரும்பொழுது வேத வசனம் நமக்கு இப்படி வருகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதில், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே என்று வசனம் சொல்கிறது. இப்போ பாவ சோதனைகள் இந்த உலகத்தில் நமக்கு அநேகம் உண்டு. ஆனால் வேத வசனம் நம்மை அந்த பாவ சோதனையிலிருந்து தப்பிக்கும்படிக்கு நம்மை எச்சரித்து நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு வசனமாக இருக்கிறது. அப்போ சத்திய ஆவியானவர் இப்படிப்பட்ட வசனத்தின் மூலமாக நம்ம பாவத்திலிருந்து நாம் ஜெயிக்கும்படிக்கு, பாவத்திலிருந்து விட்டு விலகும்படிக்கு ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். பிரசங்கி பன்னிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம், நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாள் வராதுக்கு முன்னும் அவரை உன் வாலிப பிரயாயத்தில் நினை என்று ஏழு வசனங்கள் வரைக்கும், ஒன்று முதல் ஏழு வசனங்கள் வரைக்கும் அங்கே சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை வருகிறது. ஆம் அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே அநேக விதமான சோதனைகள் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அதிலிருந்து நாம் விடுபடும்படி, வெளியே வரும்படி நமக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய, வசனத்தின் மூலம் வழிகாட்டக்கூடிய ஆவியானவர் நமக்கு உண்டு என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். இப்படி ஜெயித்தவர்கள் அநேகர். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்ததினாலே, ஆவியானுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்ததினாலே அவர்கள் தப்பித்தவர்கள், விடுதலை பெற்றவர்கள் அநேகர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். கெட்ட நண்பர்களோடு சேரும்பொழுது ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்று சொல்கிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்ஒழுக்கங்களை கெடுக்கும். அப்படி என்றால் தேவையில்லாத வீணான நண்பர்களோடு நாம் சேரும் பொழுது அவர்களால் நம்முடைய பெயர்கள், நற்பெயர்கள் கெட்டு போய்விடும், நல்லொழுக்கங்களை கெடுத்துவிடும் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே ஆவியானவர் நம்மை நமக்குள்ளே இருந்து கொண்டு, அவர் சும்மா இருக்கிறவர் அல்ல. அவர் வசனத்தை கொண்டு நம்மளை போதித்து, எச்சரித்து, கண்டித்து, உணர்த்தி நம்மை சரியான வழியிலே நம்மளை நடத்தக்கூடியவர், நீதியிலே நடத்தக்கூடியவர். அவருடைய மிகப்பெரிய நோக்கம் நம்மை பரலோகத்துக்கு நேராக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்மை பரலோகத்துக்கு நேராக நம்மளை அவர் வழி நடத்தி கொண்டு போகிறார். ஆகவே நாம் அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நாம் அவர் மதிக்கும் பொழுது நாம் நல்ல வழியில் நடந்து பிறகு நாம் பரலோகத்தை அடையும்படிக்கு கர்த்தர் நமக்கு வழி நடத்துகிறார். இன்னொரு காரியத்தை பார்க்குறோம். இப்படி தோல்வி, நஷ்டம், பயம், சோர்வு, கவலைகள், போராட்டங்கள், பாடுகள், எதிர்ப்புகள் போன்ற பல சூழ்நிலைகளில் பரிசுத்த ஆவியானவர் இப்படி வேத வசனத்தின் மூலமாக நம்மளை உற்சாகப்படுத்தி, பலப்படுத்தி, நம்மளை தேற்றி, தைரியப்படுத்தி, நம்மளை அவர் பலன் கிருபைகளை தந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய ஆவியானவராக இருக்கிறார். எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய முடிவுகள், தீர்மானங்கள், அவைகளை குறித்தும் ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். வசனங்களை கொண்டு போதிக்கிறார். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் நமக்குள்ள நம்பிக்கை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். வசனத்தின் மூலமாக உணர்த்தி நமக்குள்ள என்ன தருகிறார்? நம்பிக்கையை தருகிறார். பேசுவதற்கு தைரியத்தை தருகிறார். உதாரணத்துக்கு மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபது வரைக்கும் வாசிக்கும்பொழுது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் பதிமூன்றில் வாசிக்கும் போது பேதுரு யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். ஆம், அருமையானவர்களே, இயேசுவிடத்தில் அவர்கள் கேட்ட ஆவிக்குரிய சத்தியங்கள் அவருடைய உள்ளத்தில் இருந்தது. ஆவியானவர் இப்பொழுது அவளுக்குள்ளே இருந்து அவைகளை மறுபடியுமாக ஞாபகப்படுத்தி இப்பொழுது அவர்கள் தைரியமாக வசனத்தை கொண்டு பேசும்படிக்கு அவர்களை ஊக்குவித்தார். வானத்தில் பூமியிலும் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று தைரியமாக சொன்னார்கள். இப்படிப்பட்ட தைரியத்தை கொடுப்பது பரிசுத்த ஆவியானவர். ஆகவே அருமையானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் உங்களுக்கு தேவை, அவசியம் என்பதை நீங்கள் உணருங்கள். ஆவியானவருடைய வசனத்தின் ஆவியானவர் வசனத்தின் மூலம் உங்களை வழிநடத்த வேண்டுமானால் பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் அனுதினமும் வாசியுங்கள். அடுத்து வசனங்களை நீங்கள் மனப்பாடம் செய்யுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வசனமாகிலும் நீங்கள் மனப்பாடம் செய்யும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறார். உங்களை வழிநடத்த அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பிரசங்கத்தை கேளுங்கள். ஆவிக்குரிய நல்ல சத்தியங்களை நீங்கள் கேளுங்கள். அடுத்து வேத பாட வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய புஸ்தகங்களை படியுங்கள். ஆகவே இப்படி நீங்கள் சத்தியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது, வளரும் போது ஆவியானவருடைய வழிநடத்தல் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். உங்களுக்கு வசனங்களை ஞாபகப்படுத்தி உங்களை வழிநடத்த ஆவியானவருக்கு மிகவும் பேர் உதவியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நீங்கள் விசுவாசியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை கொண்டு அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார்.
இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. நாம் அடுத்த வாரத்தில் நம் மீதி காரியங்களை, ஆவியானவர் வழி வழி நடத்தக்கூடிய மீதி காரியங்களை நாம் அடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணின, பிதா வாக்கு பண்ணின பரிசுத்த ஆவியானவரை நீர் எங்களுக்கு தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் அபிஷேகித்து ஆண்டவரே, நீர் சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழிநடத்துவார் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வசனத்தை கொண்டு நீர் ஆண்டவரே நீதியிலும் பரிசுத்தத்திலும் உண்மையிலும் நீர் அவர்களை வழிநடத்தி பரலோகத்துக்கு நேராய் அவர்களை நடத்தி செல்லும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் கூட இருந்து நடத்தும். நீர் எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவராக இருக்கிறீர், வழிநடத்துகிற ஆவியானவராக இருக்கிறீர். ஆகவே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லா கன மகிமை துதி உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.